நீங்க ஒரு சொந்தமா தொழில் பண்றவரா? அப்ப கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்படி என்ன கோவில்னு கேட்குறீங்களா? கேரளா பாலக்காடு மாவட்டத்துல கொல்லங்கோட்டுல பல்லசேனா அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்க மீன்குளத்தி பகவதி அம்மன் கோவில். இந்த கோவிலோட வரலாறை பத்தி பார்த்தோம்னா, தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சிதம்பரத்தை சேர்ந்த மூன்று குடும்பத்தை சேர்ந்தவங்க வைர வணிகம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அங்க ஏற்பட்ட கடும் வறட்சியினால கேரளாவுக்கு புலம் பெயர்றாங்க. இங்க வருவதற்கு முன்னால தங்களோட குலதெய்வமான மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு அங்க இருக்கிற பொற்குளத்திலிருந்து ஒரு கல்லையும் தங்களோட எடுத்துட்டு வராங்க. அவர்கள் கொண்டு வந்த அந்த கல்லையே மதுரை மீனாட்சி அம்மனை நினைச்சு வழிபாடு செஞ்சு தான் இங்க தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க. வியாபாரமும் நல்லா சீரும் சிறப்புமா போயிட்டு இருந்திருக்கு. இன்னும் வெளியூர்களுக்கெல்லாம் சென்று வியாபாரம் செய்யணும்னு நினைச்சவங்க தங்களுடைய குலதெய்வத்தை மற்றும் ஒரு முறை வழிபட்டு வரலான்னு தங்களோட உடைமைகளை எடுத்துக்கிட்டு அருகில் இருக்கிற ஒரு குளத்துல நீராடிட்டு மேல வராங்க. அந்த உடைமைகளை அவங்களால எடுக்க முடியல. எவ்வளவோ போராடியும் சிறிது நகர்த்த முடியல. சிறிது நேரம் கழித்து அந்த உடைமைகளை இருக்கும் இடத்துல ஒரு ஒளி போல தெரிகிறது. அருகில் இருக்கிற ஒரு ஜோதிடரை வரவழைத்து நடந்தவற்றை கூறுறாங்க. அவரும் அங்க அமர்ந்து தியானம் செய்துவிட்டு அவங்க கிட்ட, நீங்க தேடி போகணும்னு நினைச்ச தெய்வமே உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அருகிலேயே பாத்தீங்கன்னா அம்மனுக்கு ஒரு கோவில் எழுப்பி வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. மீன்கள் துள்ளி குதித்து கொண்டிருந்த குளத்தின் அருகே அம்மன் தோன்றதுனால இந்த அம்மன் மீன் குளத்தி பகவதி அம்மன் அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில் சரியா பொள்ளாச்சியிலிருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. கேரளாவோட இயற்கை அழகுல ரசிச்சுட்டே போனீங்கன்னா ஒரு மணி நேர தூரத்துல இந்த கோவிலுக்கு போயிடலாம். ஒரே ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போய் பாருங்க. ஏன்னா அடுத்த முறை நீங்களே இன்னும் சிலரை உங்களோட அழைச்சிட்டு போவீங்க.